அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, பெரம்பலூர். ஒரு இளைஞன் இருந்தானா, அவனுக்கு வந்து அவனுடைய நேரத்தை எப்படி செலவிடணும்னு சொல்லிட்டு அவனுக்கு பெரிய யோசனையா இருந்ததாம். அவனோட நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு என்னுடைய நேரத்தை பயனுள்ள வரையில செலவு பண்ணணும், இல்லாட்டினாக்க எப்படி என்டர்டெயின்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானாம். அதுக்கு அந்த பசங்க சொன்னாங்களாம், படத்துக்கு போ, நண்பர்களோட ஸ்பெண்ட் பண்ணு, இல்லைன்னா பீச்சுக்கு போ, இப்படின்னு நிறைய ஐடியா கொடுத்தாங்களாம். இதெல்லாம் கேட்டுட்டு அவனுக்கு திருப்தியான பதிலா இல்லையா. நேர இயல் ந நிபுணரை கூப்பிட்டு அவன் இதுக்கான ஆலோசனை கேட்டாராம். அவரும் என்ன சொல்லிட போறாரு, இதே மாதிரி புக்கு படி, இல்லைன்னா சினிமாவுக்கு போ, இப்படிதான் சொல்ல போறாருன்னு நினைச்சாராம். ஆனா அவரு ரொம்ப நிதானமா உன்னுடைய நேரத்தை மத்தவங்க பயன்படுத்தி அவர்களுடைய பொழுதுபோக்குக்கு ஆக்காம பாத்துக்கிறதே உன்னுடைய நேரம் தானா மிச்சப்படும், சரியான வழிகள்ல பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொன்னாராம். இவனுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சாம். இப்படிதாங்க யோசிங்க.